ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அவருடைய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 3, போதனை எண் 671, போதனை நாள் 27/1/1981, செவ்வாய்க்கிழமை. செயல் ஏதோ ஒரு விஷயத்தை பெருக்கவே, காமத்தை நிறைவுபடுத்தவே, காமச்சேட்டையே என்பது வெளிப்படை. செயலினால் ஏற்படும் சுகம் நீடித்திருப்பதுவும் இல்லை. அந்த சுகம் காலவரம்பிற்கு உட்பட்டது. செயலுக்கு ஏற்ப குறைந்ததோ அதிகமானதோ குறிப்பிட்ட காலம் அனுபவிக்கலாமே ஒழிய நிரந்தரமானதோ நித்தியமானதோ ஆக முடியாது. இதை கண்டும் கேட்டும் இந்த விஷய சுகத்தில் ருசி குறைந்து மாறுபடாத நீடித்திருக்கும் சுகம் வேண்டும். அந்த சுகம் பற்றி டீப் ஸ்லீப்பில் அனுபவித்ததாக ஞாபகம் உண்டே. அந்த சுகத்தை மறைப்பிருக்கும் டீப் ஸ்லீப்பில் அல்லாமல் வேக்கிங் ஸ்டேட்டில் கிட்ட பிரயத்தனம் செய்வதுதானே முறை என்ற முடிவுக்கு வந்து அதற்காக சிரமப்படுவோன் சாதகன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.